அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை சிவே.
சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம மார்முக அரங்கமகா தேசிகாய நம மார்முக ரங்கமகா சத்குருவே நம மார்முக ரங்கமகா ஜோதியே நம சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரையும் கூட்டு வாழ்க பரம்பரை தவறாது வையட்டும் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்திசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுகட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கம் எல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிலை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்றவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசுபந்த சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகானிகள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. 6/9/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர் மூளை தண்டுவடம் தலைக்காயம் அறுவை சிகிச்சை நிபுணர், NIMS Hospital-Perumalpuram Ramsankar தேவி தம்பதியர்கள் மகன் மாதவகிருஷ்ணா குடும்பத்தார்கள், சென்னை ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள், சாந்தி நகர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளை கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர் டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர் மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர், NIMS Hospital-Perumalpuram Ramsankar தேவி தம்பதியர்கள் மகன் மாதவகிருஷ்ணா குடும்பத்தார்கள், சென்னை ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், சாந்தி நகர் ஈபில வேலை பார்க்காங்க ஆறுமுக நயினார் அண்ணா அவர்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளை கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை ஆசை கொடுக்கும் இடத்துல தினசரி ஐக்னோட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடனிருப்பு நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா
முன்னாடி போய் வாங்கிட்டு
போங்க.
முன்ன நவுண்டு வாங்க, முன்ன நவுண்டு வாங்க, முன்ன வாங்க ஐயா, முன்ன வாங்க ஐயா, எங்க பாருங்க, முன்ன வாங்க. ஏறி போங்க ஐயா, முன்ன ஏறி போங்க. வரிசை நல்லா இருக்குங்க, வரிசை நில்லுங்க, சொல்கிறாங்க, வரிசை நில்லுங்க. இதான் வரிசை என்ன? இதான் வரிசை. ஆமாம்,
நீங்க அங்கிருந்து உள்ள வந்தீங்கல்லக்கா, வந்த உடனே அந்த வந்த தயிர் மாட்டுமா சரியா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
அவளை விடு, வயிற்று பிள்ளைக்காரி, கொஞ்சம் பொறுங்க.
ஆச்சி வாங்க. இந்த வச்சாச்சி வாங்க ஆச்சி.
6-9-2025 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசு கொலம்பஸில் மற்றும் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர் மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர்,
அப்பா கூட்டு வா. அப்பா கொஞ்சம் உட்கார வச்சுட்டு வாங்க தாரேன் உங்களுக்கு. என்ன முதல்ல நிற்க வேண்டாம். நான் போ சார்.
NIMS Hospital Perumalpuram Ramsankar தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் சாந்தி நகர்.
சாதாரணமா
வா அங்கே போயிட்டு வா.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்கியா, வாங்கிடுங்க. அம்மா வேங்கனால் அப்படி நவுண்டு இருக்குமா? இங்கே வந்துருங்க. வேங்கனால் அப்படி நவுண்டு வந்துருங்க. கொடுங்க, பார்த்துடுங்க. மூலிகை கஞ்சி. அம்மா வேங்கனால் கொஞ்சம் அப்படி நவுண்டு வந்துருங்க.
யாரு அவங்க? இங்க வாங்க, முன்னாடி வாங்கன்னு. ஒரு சாம்பார்
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க, யாரை சேர்த்துக்கு? கைக்கா? எந்த ஊரு? ஆ அலங்கார பெரியா? சரி.
வெளியே வாங்க.
தம்பி ஆக்சிடென்ட் ஆக நிற்க முடியாது.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச கொலம்பஸில் மற்றும் உயர் திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர் தூத்துக்குடி மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர் NIMS Hospital Perumalpuram Ramsankar தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் ஈபியில் இருக்கிறாங்க.
3 பிளேட்டு. Thank you. எடுத்து வைங்க தாங்க. வேண்டி வேண்டி உண்டா? 3 plate வரணும்.
ஆறுமுக நயினார் என்ன சாந்தி நகர் அவங்க குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், அவங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா.
என்ன வேணையா? அதுலேயே வாங்கிக்கோ.
கடந்த 11 வருஷமா தினமும் நடக்கிற அன்னதானம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. தயிரா
எனக்கு தயிர் மட்டுமே போதும்.
திருச்சி துறையூர் இந்த ஓங்காரக்குடிலேருந்து இந்த ஆசான் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம்.
வீட்டில் கேட்ட மாதிரியே கேட்கியா தைரியமா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
ஏங்கக்கா தம்பி பாதத்தை கூட என்ன வேணும் அதில்?
ஓம் அகத்தீசாய நம.
என்னடா வேணும்?
போட்ட செருப்பை காணுமா? என் செருப்பை காணும், நான் தேடிக்கிட்டு இருக்கேன். பங்கு.